MaduraiChithirai திருவிழா கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 19ஆம் தேதி மீனாட்சி பட்டாபிஷேகமும் 20இல் மீனாட்சி திக்விஜயமும் நடந்தது. ஏப்ரல் 21இல் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் கோலாகலமாக நடந்தது. Vaigai ஆற்றில் எழுந்தருள்வதற்காக 21ஆம் தேதி Kallalagar கோவிலில் இருந்து தங்க குதிரையில் அழகர் புறப்பட்டார். நேற்று எதிர்சேவை நடந்தது. இன்று Vaigai ஆற்றில் எழுந்தருள்வதற்கு முன்பாக வீரராகவ பெருமாள் வெள்ளி குதிரையில் அமர்ந்து அழகரை வரவேற்றார். தொடர்ந்து விழாவின் சிகர நிகழ்வாக இன்று காலை 6 மணி அளவில் பச்சை பட்டுடுத்திய Kallalagar தங்க குதிரை வாகனத்தில் வலம் வந்து Vaigai ஆற்றில் எழுந்தருளினார். Kallalagar Vaigai ஆற்றில் எழுந்தருளும் வைபவத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். Kallalagar Vaigai ஆற்றில் எழுந்தருளிய போது கோவிந்தா கோவிந்தா என்று பக்தர்கள் பரவசத்துடன் கோஷமிட்டனர். பக்தர்களின் கோஷம் விண்ணை பிளந்தது. நாளை வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் இருந்து சேஷ வாகனத்தில் புறப்பட்டு பின்னர் கருட வாகனத்தில் தேனூர் மண்டபத்தில் மண்டுக மகரிஷிக்கு மோட்சம் வழங்கும் நிகழ்ச்சியும் பின்னர் ராமராயர் மண்டபத்தில் தசாவதாரம் நிகழ்ச்சியும் நடக்கிறது. ஏப்ரல் 26ஆம் தேதி அழகர் பூப்பல்லக்கில் அழகர் மலைக்கு திரும்புதல் வைபவம் நடக்கிறது.
ஐயா Kallalagar ஐ பாக்குறப்ப நான் அந்த லட்சத்துல ஒரு ஆளா, பல லட்சத்துல ஒரு ஆளா நானும் இருந்து பாக்குறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. உலகத்துல இருந்த பாரம்பரியமான நம்முடைய வரலாறு, நம்ம தமிழ் வரலாறு, நம்ம தமிழோட பாரம்பரியம், நம்ம மண் சார்ந்த நம்ம மக்கள் உலகம் பூரா நம்ம ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக தான் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே வர்றோம். அதுல பல நூறு காலமா நம்ம அழகர் ஆத்துக்குள்ள இறங்குறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நானும் நிறைய இடத்துல கலந்துக்கிட்டே இருக்கிறேன். கடந்த ஒரு 5-6 வருஷமா நாங்க வந்ததே இல்லை. சென்னைக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா வந்து இங்க ஆத்துல இங்க இருந்து காலையில இப்ப அழகர் ஐயாவை பார்த்திருக்கேன். இன்னும் முடியல, முடிய போகுது. லட்சக்கணக்கான பேர் இங்க இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இங்க எல்லாருமே வந்து எதுக்கு கூடியிருக்கோம் அப்படின்னா MaduraiChithirai திருவிழா காண்கிறதுக்காக. கிட்டத்தட்ட 20 நாளா வந்து மதுரையில வந்து இந்த திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே அவ்வளவு பக்தியோடையும் சந்தோஷத்தோடையும் எல்லாரோடும் ஒன்னா சேர்ந்து இந்த திருவிழாவை கொண்டாடி வரோம். இன்னைக்கு காலையில நாங்க 2 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு இந்த ஆத்துக்குள்ள வந்துட்டோம். அழகரை காணுங்கிறப்ப அந்த கஷ்டம் எல்லாமே எதுவுமே இல்லை, ரொம்ப ஆனந்தமா இருக்கு. எல்லாருமே கூடி இங்க பாக்குறப்ப வந்து மனதுக்கு அவ்வளவு சந்தோஷமாவும் இருக்கு. இந்த திருவிழா வந்து ரொம்ப வருட காலமாக தான் வந்து மதுரை மக்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. அழகர் வந்து எல்லாரோட மனதையும் வந்து ரொம்ப ஆனந்தமா புரிஞ்சுக்கிறாரு. இந்த இதை வந்து வருஷம் வருஷம் எப்ப வரும் எப்ப வரும் நாங்க வந்து காத்திருந்து நாங்க இந்த ஆத்துக்குள்ள வந்து பாத்துக்கிட்டு இருக்கோம்.
போன வருஷம் மழை நல்லா பெஞ்சிருந்துச்சு. இந்த வருஷம் மழை அவ்வளவா கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. தண்ணி நல்லா விட்டுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா மக்கள் கூட்டம் ரொம்ப இருக்கு. போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. போன வருஷம் நாங்க புதுமான தம்பதிகளா வந்தோம். இந்த வட்டம் எங்க குழந்தையோட வந்திருக்கோம். அழகர்கிட்ட நல்ல மழையும் நல்ல செல்வ செலமும் ஊரே நல்லா பச்சை பசேன்னு இருக்கணும்னு சொல்லி வேண்டியிருக்கோம். எல்லாரும் நல்லா இருப்போம் நம்புறோம்.
நான் இன்னைக்குதான் முத முதையா அழகர் ஆத்துல இறங்குறத இன்னைக்குதான் நாங்க எல்லாருமே பாக்குறோம். இது வரைக்கும் நான் எனக்கு பார்த்தது இல்ல, கூட்டிட்டு வர மாட்டாங்க. இன்னைக்கு வந்து நாங்க பாத்துட்டேன். அது இவ்வளவு பக்கத்துல பாப்பேன் நான் எதிர்பார்க்கல. காலைல 2 மணிக்கு வந்துட்டோம். 1 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு 2 மணிக்கு வந்துட்டோம். அவ்வளவுலாம் நான் காலைல எந்திரிக்கிறதே இல்லை. இப்ப வேகமா எந்திரிச்சு அழகரை பாக்குறதுக்காண்டி வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா வந்து 12 நாள் நடைபெறுது. அது நேத்தி நடைபெற்றுச்சு. அதே ஒரே வைப்பா இருந்துச்சு. இந்த பாட்டை கேட்டா இன்னும் கொஞ்சம் வைப் ஆகுது. இந்த அழகர் ஆத்துல இறங்குறது அதுக்குள்ள முடிய போதேன்றது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
வணக்கம், நான் கண் ராஜமாணிக்கம், மலேசியால இருந்து வந்திருக்கிறேன். 3 தலைமுறைக்கு முன்னாடியே தாத்தா வந்து மதுரையில இருந்து மலேசியால இருந்து செட்டில் ஆயிட்டாரு. பலமுறை டிவியில இந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்கிறேன்.
இந்த பக்த கோடிகள் வந்து இங்க அவ்வளவு ஒன்றா கூடி இந்த பெருமாளை வரவேற்கிறத பார்த்து ரொம்ப பூரிச்சு போயிருக்கேன். நேர்ல காணாத வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த எங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலியமா இந்த வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப பெரும் பாக்கியமா நினைக்கிறோம். இன்னைக்கு உலகத்திலேயே ரொம்ப பிளஸ்டான ஆட்களா நாங்க கருதுறோம். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வாழ்நாள்ல பார்த்ததே கிடையாது. மதுரையும் மதுரை மக்களும் தமிழ் மக்களும் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் இறைவனர்களால அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறோம்.
ரொம்ப வருஷமாவே சின்ன வயசுல இருந்து இதெல்லாம் டிவில தான் பார்த்திருக்கோம். நேர்ல பார்க்கும்போது இன்னும் பிரமிப்பா பிரம்மாண்டமா இருக்கு. ரொம்ப பிளெஸ்டா ஃபீல் பண்றோம். கடவுளுக்கும் பெருமாளுக்கும் ரொம்ப நன்றி. Thank you.